வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாமக்கல்லில் நடந்த பருத்தி ஏலம் பற்றிய தகவல். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நாமக்கல் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 12/07/2022 செவ்வாய்க்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் 4,600 மூட்டைகள் பருத்தி 1,35,00,000 ரூபாய்க்கு விற்பனையானது. RCH ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 70 ரூபாய் 2 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 95 ரூபாய் 5 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 88 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 96 ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மட்ட ரக பருத்தி ஒரு கிலோ தரத்திற்கேற்ப 30 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 66 ரூபாய் 99 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.